அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel பல செய்திகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம வாழ்க்கையிலே முன்னேறுவதற்குரிய சில வழிகள், இந்த வழிகளை கடைபிடித்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம் என்பதற்காக தரப்பட்ட பகுதி. இதில் தலைப்பு பொய்பாசாங்கு. கெட்டது நடந்தால் ஓர் அழுகை, நல்லது நடந்தால் அதற்கும் வேறொரு அழுகை, அதிருப்தி. எதற்கும் அழுகை என்ற நிலைமையில் சிலர் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி என்றால் அப்படி, அப்படி என்றால் இப்படி, இவர்கள் கையாளும் முறை. பதவி கிடைக்காவிட்டால் பதவி கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம், அது கிடைத்துவிட்டால் யாருக்கு வேணும் இந்த பதவியும் பவிஷும், நிம்மதியாக இருந்ததே போதும் என்று தோன்றுகிறது என்று ஒரு பேச்சு. எனக்கு மாலையே வே போட வேண்டாம் என்று தொண்டர்கள் குழாமில், குழாம்னா கூட்டத்தில் கோசிப்பார், கோசிப்பார்னா சொல்லுவார்னு அர்த்தம். சரி, அப்படி சொன்னாரே என்று கூட்டத்தில் அவருக்கு மாலை போடாமல் விட்டுவிட்டால் வந்துவிடும் கோபம். சொன்னால் அப்படி செய்வதா? நான் சொல்வதை சொல்லிக்கொண்டுதான் இருப்பேன், நீங்கள் செய்வதை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லுவார். இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பிரசங்கம். ஆனால் இந்த பாராட்டுதலை அந்த இளைஞர்களுக்கு செய்யுங்கள், அவர் தகுதியானவர், எனக்கு பாராட்டு வேண்டாம், செய்தவர்களுக்கே செய்து கொண்டிருப்பதில் பயன் இல்லை என்று சொல்ல மனம் வராது. யாராவது அவர் சொல்லை மீ